Sandilyanin Raja Thilakam Aththiyayam 34. Dharma Sangatam. நங்கையர் இருவரிடமிருந்தும் ஸ்வரஜாலங்களைப் போல உதிர்ந்த நகைப்பொலி இந்திரபோகமாயிருந்தது இளவரசனுக்கு ராஜசிம்மனுக்கு. சுமார் அரை ஜாம நேரத்திற்கு முன்பு பொறாமையை அள்ளிக்கொட்டிய அந்த புண்ணியவதிகள் இருவரும் திடீரென அத்தனை அந்யோன்யத்திற்கு வந்துவிட்டது பெரும் வியப்பாகவும் இருந்தது பல்லவ இளவலின் உள்ளத்துக்கு. ஆச்சாரியரின் மாளிகை பூராவையும் தான் சுற்றி வர அரை ஜாமத்துக்கு மேல் ஆகியிருக்கலாம் என்று கணக்கு போட்ட ராஜசிம்மன் அந்த அரை ஜாமத்திற்குள் அந்த மங்கையர் இருவரும் எப்படி ஒன்று சேர்ந்தார்கள், ஏன் ஒன்று சேர்ந்தார்கள், இருவரும் மகிழ்ந்து குலாவக்கூடிய நிலைக்கு எப்படி வந்தார்கள் என்று ஏதுமே விளங்காததால் சிறிது சிந்தனையில் இறங்கினாலும் அந்த சிந்தனையை உள்ளிருந்த இருவரும் நீடிக்க விடவில்லை. மைவிழி அவளின் குரலில் மீண்டும் உள்ளிருந்த உலக்கத் துவங்கியதால் மீண்டும் காதை தீட்டிக் கொண்டான் பல்லவேழவன். இரு வினாடிகள் கலந்து நகைத்த பின்பு மைவிழி பொய்க்கோபத்துடன் சொன்னாள், தேவி, நீ ஆனாலும் பொல்லாதவள் என்று. ரங்கப்பதாகா தேவி மீண்டும் மெல்ல நகைத்தாள். என்ன பொல்லாத்தனம் செய்து விட்டேன் என்றும் கேட்டாள். மைவிழியின் கண்கள் அவளை அரை வெட்கத்துடன் அரை நகைப்புடனும் நோக்கின. வேறு எதற்கு என்று கேட்டாயே, அது என்னவாம் என்று மைவிழியின் இன்பக் குரலில் வெட்கமும் தெரிந்தது. மைவிழி, எதற்கும் உனக்கு ஒரே அர்த்தம்தானா என்று கேட்டாள் ரங்கப்பதாகாதேவி. வேறு என்ன பொருள் கொண்டு கேட்டாய், வேறு எதற்கு கேட்டாய் என்று என்று வினவினாள் மைவிழி. நான் அவரிடம் என்ன பயில முயலுகிறேன் என்று கேட்டாள் ரங்கப்பதாகாதேவி. அதுதான் தெரியுமே எனக்கு. சேச்சே மைவிழி, மறுபடியும் ஆரம்பிக்காதே அதை. எதை? உன் பயிற்சியை. தேவி, நீ மிகவும் கெட்டிக்காரி பேசுவதில். நான் பேச்சோடு நிற்கிறேன், நீ காரியத்தில் காட்டுகிறாய். என் ஜபமெல்லாம் உன்னிடம் பலிக்காது என்பதை புரிந்து கொண்டு விட்டேன் தேவி. உண்மை, முக்காலும் உண்மை. என்ன உண்மை? உன் ஜபம் வேறு, என் ஜபம் வேறு. என்ன வித்தியாசமோ? நான் ஆச்சாரியரிடம் காவிய தர்ஷம் படிக்கிறேன், அம்பிகையை ஜபம் செய்கிறேன். நான் ஆச்சாரியரிடம் ஏட்டில் படிப்பதை நீ அனுபவத்தில் படிக்கிறாய் இளவலிடம்.
நான் அம்பிகையை ஜபம் செய்தால் நீ அவரை ஜபம் செய்கிறாய். பிறகு இருவரும் மௌனம் சாதித்தனர். இருவர் விழிகளும் கலந்தன. திடீரென இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டனர். இருவரிடமிருந்தும் பெருமூச்சு கிளம்பியது. அறைக்குள்ளே அவர்கள் இருவருக்கும் நடந்த ஊடல் நாடகம் வெளியே இருந்த இளவரசனுக்கு தெரியவில்லை என்றாலும் அவர்கள் உரையாடாமல் மட்டும் மிக தெளிவாக கேட்டது. உரையாடல் மட்டுமல்ல, இறுதியில் இருவரும் சேர்ந்து வெளியிட்ட இன்பமும் சோகமும் கலந்த பெருமூச்சும் அவன் காதில் விழுந்தது. அந்த பெருமூச்சுக்கு காரணம் அவனுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அந்த பெருமூச்சு அந்த இரு மங்கையரின் உள்ளங்களும் இணைந்து விட்டதற்கு அறிகுறி என்பதை மட்டும் சந்தேகமற புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். மைவிழியிடம் இருந்த பரிச்சயம் கூட அவனுக்கு ரங்கப்பதாகா தேவியிடம் இல்லை. ஆகையால் அவள் எப்படி திடீரென தன்னிடம் உரிமை கொண்டாட முற்பட்டாள், அதை எப்படி மைவிழி ஒப்புக்கொண்டாள் என்பது பெரும் வித்தையாயிருந்தாலும் ஏற்கனவே குழம்பிய அவன் சித்தம் அதிகமாக குழம்பியது. அதன் விளைவாக கதவை ஒட்டி நின்ற நிலையிலிருந்து விலகாமல் இருந்துவிட்ட பல்லவ இளவல் திடீரென அரைக்கதவு திறக்கப்பட்ட போது உள்ளுக்குள் விழ இருந்தான். நல்ல வேளையாக கதவை திறந்த ரங்கப்பதாகா தேவியும் அவளை அடுத்து நின்ற மைவிழியும் அவனை தாங்கி பிடித்துக் கொண்டார்கள். இரு மங்கையின் கரங்களும் இரு வழிகளில் தன் உடலுக்கு குறுக்கே ஓடி தன்னை தாங்கிவிட்டதன் விளைவாக பெரும் சங்கடத்துக்கு உள்ளானான் பல்லவ இளவல். ஆடு திருடிய கள்ளன் போல விழித்தான். அது மட்டுமல்ல, அந்த மங்கையர் இருவரும் தாங்கி பிடித்ததால் மார்பின் மேலும் இடைப்புறத்திலும் பரிந்துவிட்ட அந்த இரு அழகிகளின் சரீர லாவண்யங்கள் அவனுக்கு இல்லாத அவஸ்தையெல்லாம் விளைவித்தன. மனிதனுக்கு மின்னல் ஒரு புறத்தில் பாய்ந்தாலே அவன் உயிர்நிலை தட்டி பார்க்கப்படும். இருபுறத்திலும் பாய்ந்தால் அதை விவரிப்பதற்கு சொற்கள் இன்னும் மனித அகராதியில் பிறக்கவே இல்லை. அந்த நிலைக்கு உண்டான அகராதி மௌனம், திண்டாட்டம், சங்கடம். இந்த மூன்றும் கவ்வ அம்மூவரும் சில வினாடிகளே நின்றனர். பெண்கள் இருவரின் மோகன உடல் எழுச்சிகள் தன்மீது பதிந்துவிட்ட காரணத்தாலேயே முதல் சொன்ன மூன்று நிலைகளுக்கும் இலக்கான ராஜசிம்மன் மற்ற இரு மங்கையரும் தலை குனிந்து ஒருமுறை நோக்கினான். அந்த இருவர் தலைகளும் குனிந்து கிடந்தன. அவன் மார்பின் குறுக்கே சற்று மேலும் கீழுமாக தலைகளை தான் அவன் பார்க்க முடிந்தது. அந்த நிலையில் அந்த இரு பெண்களின் நயனங்களையோ நயனங்கள் பேசிக்கொண்ட ரகசிய மொழிகளையோ அவன் காண முடியவில்லை. ஆனால் அவன் தங்களை நோக்குகிறான் என்பதை அறிந்த மங்கையர் இருவரும் மெல்ல அவன் குறுக்கே பாய்ந்த தங்கள் கைகளை விலக்கி சற்று விலகி நின்றனர்.
அதற்கு பிறகு மௌனமே நிலவியது அவர்கள் மூவரிடம். அந்த மௌனம் பெரிய உபத்திரவமாயிருந்ததால் அதை இளவரசனே கிழிக்கத் தொடங்கி, நல்ல வேளை நீங்கள் இருவரும் என்னை பிடித்துக் கொண்டீர்கள் என்று கூறி சட்டு அசட்டு புன்முறுவல் செய்தான். அந்த புன்முறுவலை இரு மங்கையரும் கவனிக்கவே செய்தனர். அந்த இருவரில் காவியம் படித்தவளான ரங்கப்பதாகா தேவி, எத்தனை வீரனானாலும் பெண்கள் முன்னிலையில் அவன் அசடுதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அதைத் தவிர அவன் திடீரென்று விழுந்ததற்கு காரணம் கதவோரம் ஒட்டு கேட்டுக்கொண்டு நின்றதுதான் என்பதும் அவளுக்கு புரிந்தது. அத்தனை தூரம் ஆராய்ச்சியில் இறங்காத மைவிழி, நாங்களா உங்களை பிடித்து கொண்டோம் என்று வினவினாள் விஷமத்துடன். பின் யார் பிடித்து கொண்டது என்று கேட்டான் இளவரசன். நீங்கள் தான். நான் தானா? ஆமாம், நான் தான். என்ன? நீங்கள் தான் எங்களை பிடித்துக் கொண்டீர்கள். என்ன சொல்கிறாய் நீ என்று சற்று கோபத்துடன் கேட்டாள் பல்லவ இளவன். விழ இருந்தீர்கள், பிடித்து கொண்டோம். உடனே நீங்கள் எங்களை விட்டு விலகியிருக்க வேண்டுமே என்று சொன்ன மைவிழி ரங்கப்பதாகா தேவியை நோக்கினாள். இளவரசனுக்கு அப்போதுதான் புரிந்தது, தன்னை அவர்கள் விழாமல் தடுத்த பிறகும் அவர்கள் இருவரையும் தன் கைகள் அளவுக்கு அதிகமாக சுற்றி நின்றுவிட்டதை பற்றி. அதை பற்றி அவன் சமாதானம் கூறவும் முற்பட்டான். அதை ரங்கப்பதாகாதேவி தடுத்தாள். தன் கார்மேக கண்களால் அவனை நன்றாக ஏறெடுத்து நோக்கி, ஒழுக்கம் மாறும்போது இப்படி சில விபத்துக்கள் சகஜம் என்று சொன்னாள். நான் என்ன ஒழுக்கம் மாறிவிட்டேன் என்று கேட்டான் பல்லவேளவன். ரங்கப்பதாகாதேவியின் அடுத்த கேள்வி மைவிழியை நோக்கி விரைந்தது. ஒட்டு கேட்பது நல்ல ஒழுக்கமா மைவிழி? இல்லை இல்லை, அதுவும் பெண்கள் பேசுவதை ஒட்டு கேட்பது அத்தனை நல்ல பழக்கம் அல்ல என்றாள் மைவிழி. இளவரசன் பாடு திண்டாட்டமாகிக் கொண்டிருந்தது. நான் ஒட்டு கேட்டதாக யார் சொன்னது என்று வினவினான் மைவிழியை நோக்கி. அப்படியானால் ஒட்டு கேட்கவில்லையா என்றாள் தேவி. இல்லை என்று பொய் சொன்னான் இளவரசன் திடமாக. குரலில் இருந்த அளவுக்கு மீறிய திடமே அவனை காட்டிக் கொடுத்தது. அவர் ஒட்டு கேட்கவில்லை தேவி என்றாள் மைவிழி. உனக்கு எப்படி தெரியும் என்றாள் தேவி. அவர்தான் சொன்னாரே. அப்படியானால் எப்படி விழுந்தார்? நான் கதவை திறந்தவுடன் கதவோரமாக நின்றிருப்பார். சும்மா நின்றிருப்பார். ஆமாம், சும்மா. மிகவும் சாது இவர், பரமசாது. வாயில் விரலி வைத்தால் கடிக்கவே தெரியாது. மீண்டும் இருவரும் நகைத்தனர். இதற்கு மேல் அங்கு நிற்க இஷ்டப்படாத பல்லவ இளவல் அங்கிருந்து விடுவிடு என்று அடுத்த அறையை நோக்கி நடந்தான்.
அங்கிருந்த மஞ்சத்தில் மல்லாந்து விழுந்தான். அவன் சிந்தனையில் அந்த மங்கையரின் பரிகாச பேச்சுக்கள் வலம் வந்தன. தவிர ரங்கப்பதாகா தேவி அன்றிரவு தன்னை அவள் அறைக்கு அனுப்பச் சொன்னதும் அதற்கு மைவிழி ஒப்புக்கொண்டதும் அவன் நினைப்பில் எழுந்தது. அவர்கள் பரிகாசத்திற்கு அர்த்தம் புரிந்தது அவனுக்கு. ஆனால் ஒரு புருஷனை காதலிக்கும் இரு மங்கையருக்குள் பொறாமையும் பூசலும் இருக்குமே ஒழிய காதலனை இன்னொருத்தியிடம் அனுப்பும் அளவுக்கு ஒற்றுமை இருப்பது சாத்தியமல்ல என்று எண்ணியதால் அந்த ஒரு விஷயத்தில் பெரிதும் குழம்பினான் இளவல். அவன் குழம்பிய நிலையையும் திடீரென அவன் அறைக்கு வந்து மஞ்சத்தில் விழுந்ததையும் பார்த்து கொண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்த சீனன் மட்டும் கவலை கொண்டான். அதன் விளைவாக எழுந்து மஞ்சத்தருகில் வந்த இளவரசனை நோக்கி, உங்களை யாராவது துன்புறுத்தினார்களா எஜமான் என்று கேட்டான். சீனன் மீது வெறுப்புடன் ஆம் ஆம் என்று பதில் சொன்னான். யார் அது எசமான்? 2 பேர். 10 பேரா இருந்தாலும் பாதகமில்லை, சொல்லுங்கள், கத்தி இருக்கிறது. உன் கத்தியின் ஜபம் அங்கு செல்லவே செல்லாது. அப்படி ஒருவர் கிடையாது எசமான். இருக்கிறார்கள், இருக்கிறார்கள், உத்தரவு கொடுத்து பாருங்கள். அப்படியானால் போ, ரங்கபதாக தேவியும் மைவிழியும் தான் என் பிராணனை வாங்குகிறார்கள். இதை கேட்ட சீனன் பிரமித்து நின்றான். பெண்களா? ஆம், பெண்கள் என்றால் பெரிய உபத்திரவம் எசமான். அதை நீயும் புரிந்து கொண்டதை பற்றி எனக்கு மிகவும் சந்தோஷம். அதல்ல எசமான், அவர்கள் மேல் உங்களுக்கு ஏன் கோபம்? இப்பொழுதுதானே உங்களை இருவரும் பிடித்து கொண்டிருந்தார்கள் என்று சீனன் மெல்ல கேட்டான். இதை கேட்டதும் மஞ்சத்திலிருந்து துள்ளி எழுந்து உட்கார்ந்த பல்லவேல், அட சனியனே, நீயும் பார்த்தாயே அந்த கோலத்தை என்று கேட்டான். ஆம். உன்னை யார் பார்க்க சொன்னது? நீங்கள் அரைப்பக்கம் போனதும் நான் இந்த அரைப்பக்கம் வந்தேன். நீங்கள் உடனே உள்ளே நுழையாமல் நின்றீர்கள். நானும் இங்கு நின்றேன். பிறகு நீங்கள் காதை, டேய் யாங்சின், எசமான், காதை பற்றி என்ன சொன்னாய்? சொல்லவில்லை. காதை கதவுடன் சேர்த்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொல்ல வந்தேன். பல்லவ இளவல் சிறிது சிந்தனையிலும் கவலையிலும் இறங்கினான். பிறகு கேட்டான், அதை வேறு யாராவது பார்த்தார்களா என்று. சீனன் சொன்ன பதில் இளவலுக்கு பெரும் சாந்தி அளித்தது. யாரும் கூடத்தில் வரவில்லை, ஆகவே யாரும் பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் உங்களை பிடித்து கொண்டதை கூட யாருமே பார்க்கவில்லை என்றான் சீனன். அதனால் ஓரளவு திருப்தியடைந்த பல்லவ இளவல் மஞ்சத்தில் நிம்மதியாக படுத்தான் மீண்டும். அன்று பகல் பூராவும் அவன் அந்த அறையை விட்டு வெளியே செல்லவே இல்லை. உணவை கூட அந்த அறையிலேயே அருந்தினான். அவனை நாடி யாரும் வரவும் இல்லை. பக்கத்தறையிலிருந்த மைவிழி கூட வரவில்லை. அழைப்பு மாலையில் வந்தது. அதுவும் பூஜை அறைக்கு வரும்படியாக ஆச்சாரியரிடமிருந்து உத்தரவு வந்தது.
பூஜைக்கு தகுந்த ஆடை அணிந்து பூஜை அறைக்கு சென்றான் இளவரசன். அங்கு மகாகவி தண்டி அம்பிகை சந்நிதி குத்துவிளக்கு திரிகளை தூண்டிக் கொண்டிருந்தார். ராஜசிம்மன் வந்ததும் அவரை நோக்கினார் சில வினாடிகள். பிறகு விளக்கு திரிகளை நன்றாக தூண்டி சுடர்கள் கொழுந்து விட்டு எரியச் செய்தார். அந்த நிலையில் கேட்டார், ரங்கபதாகா தேவி இன்றிரவு உன்னை அவள் அறைக்கு வரச் சொல்லியிருக்கிறாளா என்று. அந்த கேள்வி பல்லவ இளவலுக்கு அதிர்ச்சியாக மட்டுமல்ல, தர்ம சங்கடமாகவும் தான் இருந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.